எந்த சாமியுமே எனக்கு வந்து இப்போ துணையாக நிற்கல. எல்லாம் வந்து நிற்கும். இந்த 4 மாசமா எனக்கு எந்த சாமியுமே வந்து துணையாக நிற்க மாட்டேங்குது.
இங்கதான் கட்டு. நீ என்னதான் பண்ணாலுமே மருத்துவராலேயுமே சேகரிக்க முடியாத அளவுக்கு தொந்தரவு பண்ணி வைக்கிறானே, நீ என்ன பண்ண முடியும்?
நான் குறைன்னு போய் ஒரு கோயிலில் அளந்து கண்ணீர் விட்டு அந்த சாமி எனக்கு வந்து கேட்கும். ஆனால் இப்போ எந்த சாமியுமே எனக்கு வந்து நிற்கலையே.
உன் வீட்டுல படுத்துக்கிட்டு என் அக்கா இருக்கிறா என்னை தேடி வருவான்னு கும்பிட்டாவே உன் அக்கா அடுத்த நிமிஷம் உன் ஹாஸ்டலுக்கு வருவா. அவளையே வர, யாருமே வரமாட்டாங்க உன்னை, எந்த தெய்வமும் வராது.
ம்.
வீடு சுடுகாடு மாதிரி இருக்குது, வீட்லயே நிம்மதி இல்லாம இருக்குது, தூக்கமே இல்லை ஆணு பொண்ணுக்கு.
அப்படித்தான் இருக்குது. நிம்மதி இல்லாம தான் இருக்குது. தூக்கமே இல்லை தான்.
எங்காவது ஓடி போயிடலாமான்னு என்ன வருது?
ஓடி போயிடலான்னு தான் இருக்குது. எனக்கு எல்லாத்துக்கும் நீ தான் வழி சொல்லணும். எல்லாம் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். எனக்கு எல்லா பிரச்சனையும் முடிச்சு என்ன பழையபடி என்ன ஒரு மனுஷியாக்கி என்னையும் குடும்பத்தில் சந்தோஷமாக வச்சிரு, நோய் நொடி இல்லாமல் என்னை வச்சிருக்கணும். என் பிள்ளைங்களாம் அம்மான்னு என்னை தேடி வரணும். நான் எவ்வளோ செஞ்சாலும் என் புள்ள பொண்ணெல்லாம் ஆ.
என்ன தெரியுமாயா எண்ணம்? எப்படியோ உன்னை இவ கரை சேர்த்துட்டா பிள்ளைங்களை பூரா.
ம்.
இப்ப அந்த மகனை இவ கரை சேர்த்த கூடாது.
ஆ.
இவ உயிருக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி இவளே செத்து போயிட்டானா அந்த மகன் அனாதியா போயிடுவான்.
ம்.
அவங்களுடைய கணக்கு திட்டம் என்ன இதுதான் சரியா?
ம். ம்.
அதே ஒரு நோயா மாறுற மாதிரி வச்சுட்டாங்க.
ம். கணவருக்கும் உடல் நல ஒன்றும் இப்போ சரியில்லை. பையனும் நாளுக்கு நாளாக கரைஞ்சிக்கிட்டு போகிறான். வீட்டில் அதான் சொல்கிறேனே, 3 அடுக்கு மாளிகையில் தான் இருக்கிறேன். ஆனால் ஒரு குடிசையில் இருக்கிற சந்தோஷத்தில் இருக்கிறவன் கூட என்னால் இருக்க முடியல.
அதே மாதிரி உன் வீட்டுல இருந்து குடியிருந்தவங்கனாலையும் உனக்கு தொந்தரவு இருக்குதாயா?
ம்.
அவங்களும் கொஞ்சம் சித்து வேலை மாந்திரிக கோளாறு இடைஞ்சல் பண்ணி இருக்கிறாங்க.
ம்.
தயவு செய்து அவங்க போயிட்டாங்க, அவங்க பொருளை அங்கிருந்தா எடுத்து போட்டுரு வேண்டாம்.
ஆ. ம்.
ஒருத்தர் ரெண்டு பேர்னா உனக்கு பாதிப்பு இருந்திருக்காது, நாலு பக்கமும் உனக்கு பாதிப்பு, நாலு பக்கமும் உனக்கு பாதிப்பு.
ம். ம். எனக்கு சொந்தத்துலேயும் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா சாமி?
சொந்தத்துல இடைஞ்சல் இருக்குதாயா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த இல்லையா, அதுல மனஸ்தாபம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ. எந்த பொண்ணு எடுத்த இடத்துல?
இளைய பொண்ணு இளைய பொண்ணு கொடுத்து எடுத்ததுல மூத்த பொண்ணுனால உனக்கு எந்த ஆபத்து தொந்தரவு இல்லை.
ஆ. ஆ. ஆ, கரெக்டு.
இளைய பொண்ணு எடுத்து இளைய பொண்ணு கொடுத்து மங்கிலியம் எடுத்து கொடுத்த பாரு, அந்த மருமகனுடைய மங்கிலிய குடும்ப வைராவில இருந்து இடைஞ்சல் பண்ணி இருக்கிறாங்க ஐயா.
ஆ. ம். ம். அது எனக்கு தீட்டு கொடுத்து என் புள்ள மருமகனும் என்னை தேடி வரணும். ஏன்னா நான் 10 என் மவ இல்லை, நான் அவ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறா, என்னை தேடி வரமாட்டேங்கிறா.
உன் மக மகளாவே இல்லை, பேய் பிடிச்சவளாட்டக்கிறா.
என் நினப்பே அவளுக்கு இல்லை. ஆனால் நான் 10 மாதம் சுமந்தவ, என்னால் அவளை மறக்க முடியல. எல்லாம் விட்டுருங்கிறாங்க. ஆனால் என்னால் விட முடியாது.
நீ எதுக்காந்து கூட இந்த காளி சொல்ற, நீ விடக்கூடாது. அவ எங்க இருந்தாலும் உன் காலில் வந்து அம்மான்னு உழுவு வைப்ப. இது சத்தி வாக்கு.
இப்போ நான் அந்த ஆப்ரேஷன் பண்ணி கிடந்ததுக்கு கூட காதலை கேட்டு கூட வரல. என் பெரிய பிள்ளை சொல்லி, என் சொந்த பந்தம் சொல்லி கூட காதலை கேட்டு கூட தான் ஆடானாலும் தான் சதையாடு.
அவ வரணும்னு நினைக்கிறா. அவன் என்ன சொல்லிவிட்டாங்க, நான் வேணுமா உனக்கு அவங்க வேணுமான்னு கேட்டாங்க.
உனக்கு தெரியும் நான் என்ன குறை வச்சிருக்கிறேன்னு நீ சொல்லு. அவங்களுக்கு நான் குறைன்னு வச்சதுன்னு.
மூத்த மாவ நல்லா பொழைக்கிறா, உன் மூத்த மாவளுக்கு எல்லாம் உன் அம்மா கொடுத்துட்டா, நம்மளுக்கு எதுவும் செய்யல அப்படின்னு அவளை சொல்லிவிட்டாங்க.
ஆ, கரெக்டு. ஆ, நான் எல்லாம் அவளுக்கும் செஞ்சேன். எடுத்து ஒன்றுதான் செய்யலை. அதுக்கும் நான் பாரு ரெடியாக நான் செய்யணும்னு தான் நான் கூப்பிட்றேன். ஆனால் வரமாட்டேங்கிறாங்க என்னை தேடி. நான் என்ன பண்ணுவேன்? என் உயிர் இருக்கும் போதே எந்த பிள்ளைக்கும் நான் குறை வைக்கக்கூடாது. நான் செத்தே போயிட்டுனா கூட என் புருஷன்கிட்டையும் என் பையன்கிட்டையும் சொல்லித்தான் வச்சுக்கிறேன், அந்த பிள்ளைய அத்தாந்த இடத்துல விட்டுறாதீங்க, அந்த பிள்ளைக்கு உண்டானது செய்யுங்க. ஆனால் அந்த பிள்ளை என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்குது. அந்த மருமகனும் வந்தாலும் பெத்த தாய் போல நான் கவனிக்கிறேன். ஆனால் அந்த பையனும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்குது. இதுக்கு சொந்த அக்கா நான்.
என் மக்களுக்கு ஒன்று தெரியப்படுத்திக்கிறேன். இது என்னுடைய மூணாங்கால் நாலாங்கால் சேர்ந்த என்னுடைய தங்கை முறை சேர்ந்தவை. ஒவ்வொரு ஆபத்துக்கும் இந்த காளி போய் காவலா நின்று வாசல் நின்று காப்பாத்துவேன். அவளே சொல்லுவா, இதுக்கு மேல நான் சொல்ல தேவையில்லை. எத்தனை வருஷத்து பழக்கம், எப்படி இருந்தோம், நான் எப்படி இருந்தாலும் முதல்ல கேளுங்க. இந்த mathurakaali எப்படி இருந்தான்னு கேளுங்க.
எப்படிங்கம்மா இருந்தாங்க சொல்லுங்க. சொல்ல சொல்றாங்க.
சொல்லாயா, பரவாயில்ல, சொல்லு, தப்பு இல்லை.
சொல்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
கண்டு நடுவுனவங்க எத்தனை, ஒண்டி ஓனவங்க எத்தனைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம்.
எவ்வளவோ பேர் அம்மாவை ஒரு இதாக நினச்சவங்க துச்சமாக நினச்சாங்க. ஆனால் அம்மாவை துச்சமாக நினச்சவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்க.
சரி. சரிங்க.
அம்மாவை முன்ன விட்டு பின்னாடி பேசினவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்றுத்துக்கு இல்லாமல் சோத்துக்கு கூட வழி இல்லாமல் பரதேசியாக
வீட்டுல இடம் தெரியாத போயிட்டாங்க.
சரிங்க.
கூட இருக்கிறாங்க. என் கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்குறேன்.
சரி.
ஆனால் எல்லாரும் அப்படி இருந்தாலும் அம்மாவை நான் எப்பயுமே என் உள்ளத்தில் நான் நினைப்பேன், அம்மா சொல்கிற வாக்கு அது கரெக்டாக நடக்கும்.
சரிங்க. சரிங்க.
என் வீட்டுக்கே வரும். வந்துச்சுன்னா கூட பாப்பா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உன் கைக்கு காசு வரும், உப்பு தீபம் போடுன்னு சொல்லும்.
சரிங்க.
போடுவோம், கரெக்டாக எங்கேருந்தோ காசு ஒரு 10,000 ரூபா வந்துடும்.
சரிங்க.
பாப்பா இன்னும் உனக்கு சரியில்லை பாப்பா, இந்த 3 வீட்டில் இந்த வீட்டில் காசு கண்ணி வந்து கேட்பாங்க, கொடுக்காதுங்க. ஆனால் அந்த பொம்பளை தான் அடைஞ்சு வந்து கேட்கும்.
சரிங்க.
அங்கே கொடுத்தீங்கன்னா வம்பு வழக்கு வந்துடும்னு சொல்லும். நான் கொடுக்க மாட்டேன்.
சரிங்க.
பாரு இந்த பிரச்சனை உனக்கு வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லும். ஆனால் அது சொன்னுச்சுன்னா கரெக்டாக நடந்துரும்.
சரிங்க. சரிங்க.
இந்த இடத்துல ஒரு சாவு உழுவோம், சொந்தத்தில் ஒரு சாவு உழுவுங்க, நீ வேணா கணக்கு எண்ணி பார்த்துக்கோ, அதே மாதிரியே கரெக்டாகுங்க.
சரிங்க.
அந்த அம்மா வாக்கு எவ்வளவோ வார்த்தை நாவலேருந்து வர வார்த்தை மாதிரி அம்மா இது. அதனால யார் எதை சொன்னாலும் எனக்கு அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு தான் இப்போ அம்மாவை நான் தேடி ஓடியாந்தேன். ஆனால் எனக்கு ஒரு கொரோனா அம்மாவை நான் ஃபோன் போட்டு கூப்பிட்டாவே வரும். இன்னைக்கு அம்மாவே எனக்கு வர முடியாத அளவுக்கு அதாங்க அவ்வளோ பிரச்சனை ஆகிருந்தது.
அதான் அந்த உள்ள அந்த மாதிரி பிரச்சனை பண்ணதுனால உங்களால வர முடியல அம்மா வந்தாங்க.
எனக்கு அந்த seivinai பிரச்சனையிலேருந்து இதுன்னு எனக்கு தொழில் பலபடி நடக்கணும், என் பிள்ளையும் வந்து என் கூட சேரணும், நானும் 4 பேர்த்து போல் இருக்கணும். என்னை என் குடும்பத்தாருங்களே எங்கள் அப்பா அம்மா எல்லாமே என்னங்கிறாங்க, என்ன நோவு நோவுன்னு இவ போய் படுக்கிறா படுக்கிறானுங்கிறாங்க. போய் கட்டிலேயே தான் என்னை படுக்க சொல்லுது. ஒரு நாலா பக்கமும் என்னால் போக முடியல.
சரிங்க.
ஆடி திரிஞ்சு ஒரு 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 பறவை மாதிரி பறந்துக்கிட்டு இருந்தவளை சிற மாதிரி கிடக்குறேன்.
சரி.
கணவன் மனைவிக்குள்ளே பேசணுமா ஏட்டிக்கு போட்டிக்கு வருது.
அதான் உங்க உள்ள அத்தனை பிரச்சனை பண்ணீங்க.
பையன் நாளுக்கு நாளாக கரைஞ்சி போகிறான். அம்மா சொல்கிற மாதிரி நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை. ஆனால் எனக்கு துரோகம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் என்ன வழி விடுறாரோ விட்டுட்டும்.
அதனாலதான் உங்களால 6 மாசமா வர முடியலல்ல.
என் வாயில சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
ஒரு வெத்தலை ஒரு பாக்கு ஒத்தருவா நாணயம் ஒரு கல் உப்பு.
சொல்லிட்டாங்கம்மா எல்லாரும்.
ம்
ஒரு வெத்தலை ஒரு பாக்கு ஒத்தருவா நாணயம் ஒரு கல் உப்பு. இந்த கனி மூணா தான் இருக்கணும், நாலா இருக்கக்கூடாது. நாலா இருந்தா நாசம்.
ம்
மூணா அறுத்து தலை சுற்றி சுடுகாட்டு முச்சந்தில கொண்டு போய் நின்று வை. இந்த கனி ரெண்டா வெட்டி புழிஞ்சிட்டு இழுப்பண்ண வேப்பண்ண வீட்டு வாசல்ல தீபம் போடணும்.
எழுதி ஒரு சீட்டு,
இது முக்கியமான கவனம் தேவை. இந்த கனி
அது ஒரு சீட்டில் எழுதிக்கோங்க. என்ன என்னன்னு.
இழுப்பண்ண வேப்பண்ண.